Hi students, welcome to Chennai I A S Academy. Result வந்ததுலேருந்து நம்ம அகாடமி சார்பாக result analysis, cut off analysis, போன வருஷம் என்ன இருந்தது, இந்த எல்லா விஷயத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, அதன் அடிப்படையில் நிறைய பேர் ஃபீல் பண்ணுறவங்க கேட்டது இருக்கிறீங்க. ஓகேங்களா? நம்மளுடைய கமெண்ட் செஷன்லையும் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, எனக்கு இந்த ரேங்க் இருக்குது சார், எனக்கு சான்சஸ் இருக்குதா? ஓகே, எனக்கு இவ்வளோ கம்யூனல் ரேங்க்ல எனக்கு இவ்வளோ இருக்குது, எனக்கு சான்ஸ் இருக்குமா? டைப்பிங்ல இவ்வளோ இருக்குது, சான்சஸ் இருக்குமா? ஓகே, நிறைய உங்களுடைய உங்களுக்கு வந்து நிறைய மன வருத்தங்கள் இருக்கலாம். ஓகே, அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோல நீங்க எந்த நான் சொல்ல ஒரு ஒரு மூணு கேட்டகரியா பீப்புளா நம்ம வந்து குரூப் ஃபோர் எழுதுன மாணவர்களை பிரிக்க போறோம். அதுல ஒரு கேட்டகரியா நீங்க இருப்பீங்க. ஓகே, அது எந்த கேட்டகரி நீங்க உங்களுக்கு தான் தெரியும். ஓகேவா? நான் வந்து மூணு கேட்டகரியா பிரிச்சு வச்சிருக்க போறேன். அதுல நீங்க எந்த கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த கேட்டகரி பீப்புள் இனிமேல் அந்த தப்பை பண்ணாம இருக்கிறதுக்கு அடுத்து நீங்க என்ன பண்ணணும் அந்த விஷயத்தை நான் இப்ப சொல்லிடுறேன். சரிங்களா? அப்போ இந்த எனக்கு எக்ஸாமுக்கு எனக்கு வேலை கிடைக்கக்கூடிய ரேங்க் எனக்கு வரல சார், ஓகே, எனக்கு வந்து மன வருத்தமா இருக்குது, ஓகே, அந்த மாதிரி நினைக்கிற மாணவர்களுக்கான இந்த ஒரு பதிவு. சரிங்களா? இப்போ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் தெளிவா கவனிச்சுக்கோங்க, சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனிச்சுக்கோங்க. ஏன் இந்த விஷயத்தை தாண்டி நம்ம அடுத்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வரக்கூடிய எக்ஸாம்ல நம்ம பாஸ் பண்ணி நம்ம எப்படியாவது வேலைக்கு போகணும், இந்த எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோல நீங்க ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம குரூப் ஃபோர் எழுதுற மாணவர்களை நான் வந்து மூணு கேட்டகரியா நான் பிரிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, குரூப் ஃபோர் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல நடந்த குரூப் ஃபோரை நான் ஒரு மூணு கேட்டகரி பீப்புளா நான் பிரிக்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் கேட்டகரி பீப்புள் பாத்தீங்கன்னா சும்மா எழுதிருப்பாங்க. சரிங்களா? என்னன்னே தெரியாது, சும்மா ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைம் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எனக்கு என்னன்னே தெரியாது, எனக்கு எக்ஸாம் சிலபஸ் என்ன தெரியாது, என்ன பேட்டர்னுக்கு எதுவுமே தெரியாது, சும்மா ட்ரை பண்ணுவோம். எங்க அப்பா சொன்னாரு, பக்கத்து வீட்டு மாமா சொன்னாரு, எங்க எனக்கு என்னுடைய வந்து என்ன சொல்றது, எங்க எங்க உறவினர் ஒருத்தர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்காரு, அவரு சொன்னாரு அப்படின்னு ஒரு காரணத்துக்காக அவருக்காக நான் எழுதுனேன் அப்படின்னு கேட்டற பீப்புள் சும்மா எழுதிருப்பாங்க. ஓகே, அவங்க எந்த விதமான எஃபர்ட்ஸுமே போட்டிருக்க மாட்டாங்க, ஜீரோ பர்சன்டேஜ். ஓகேவா? எந்த விதமான எஃபர்ட்ஸும் போட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா எழுதுனது எத்தனையோ லட்சங்கள் பார்த்திருப்பீங்க, எத்தனை லட்சம் பேர் எழுதிருப்பாங்க தெரியும். அந்த லட்சங்கள்ல எல்லாருமே படிச்சாங்க நான் சொல்ல மாட்டேன். ஓகே, கிட்டத்தட்ட நிறைய பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் சும்மா எழுதுறவங்க zero percentage of the efforts, அவங்களுடைய போட்ட உழைப்பு ஒண்ணுமே கிடையாது, சும்மா எழுதி பார்ப்போம், அவ்வளவுதான். நீங்க எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சீரியஸ்லெஸ் கேண்டிடேட், சும்மா ஏனோ வந்திருப்பாங்க, ஹாயா வந்து எழுதிட்டு போறவங்க இருப்பாங்க. அடுத்து அடுத்து கேட்டகரி பீப்புள் என்ன அப்படின்னா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறவங்க இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், காலேஜ் படிச்சுட்டு இருப்பான். ஓகேவா? அவனுக்கு வந்து எப்படியாவது வேலைக்கு போகணும், வீட்டு கஷ்டத்தை பார்ப்பான், வீட்டில் அக்கா கல்யாணம் பண்ணணும், தங்கச்சி கல்யாணம் பண்ணணும், தம்பியை படிக்க வைக்கணும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த வீடு கட்டணும், சொந்தமாக வீடு கட்டணும், ஊர் நிறைய விஷயங்கள் அவனுக்கு வந்து ஒரு உந்துதலா இருக்கும். இதற்காக அவன் என்ன செய்வான் அப்படின்னா, அவ்வளோ கஷ்டத்திலையும் அவன் காலேஜ் படிக்கும் போது நான் என்ன செய்யணும், கண்டிப்பா வந்து நான் வேலைக்கு போகணும். ஓகே, காலேஜ் படிக்கும் போது நான் சீக்கிரமா பாஸ் ஆகி நான் வேலைக்கு போயிடணும், அரசு வேலை எடுத்துடணும் அப்படின்னு கனவோட ஏதோ கொஞ்சமா தெரிஞ்சிருக்கும். ஓகேவா, இத்தனை யூனிட் இருக்குது, இப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நம்ம ஒரு சில இடங்கள்ல பப்ளிகேஷன் புக் இருக்கும் பாருங்க, அதாவது பத்தாயிரம் வினா விடை குரூப் ஃபோர் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய குண்டு புக் இருக்கும். இந்த மாதிரி பப்ளிகேஷன் புக்கு, அப்புறம் சும்மா சும்மா யூடியூப் பார்த்து படிச்சவங்க, ஓகேவா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஓகே, அவங்க வந்து ஃபுல் ஃபிளெஜ்ஜா உட்காந்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஒன்னு வேலைக்கு போய், இதுவே ரெண்டா பிரிக்கலாம். ஓகே, ஒன்னு வேலைக்கு போயிட்டே வந்து ஓகே ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டே படிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா காலேஜ் படிச்சுட்டே இருந்து எக்ஸாம் படிக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த ரெண்டு கேட்டகரி பீப்புளும் ஜஸ்ட் ட்ரை பண்ணிருப்பாங்க. ஓகே, அவங்க எஃபர்ட்ஸே போடல நான் சொல்ல மாட்டேன், எஃபர்ட்ஸ் கொஞ்சமா போட்டிருப்பாங்க. ஃபுல் ஃபிளெஜ்ஜா நான் உட்காந்து படிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்கவே மாட்டேன். ஏதோ ஒரு நாளைக்கு அப்பப்போ கிடைக்கிற டைம்ல நான் படிச்சிருப்பேன். அப்படின்னா காலேஜ் முடிச்சு நான் ஈவினிங் டைம்ல எங்கேயாவது கிளாஸ் போயிடுவேன். இந்த மாதிரி எங்கேயாவது, ஏன்னா கண்டிப்பா வந்து நிறைய வந்து தொண்டு நிறுவனங்கள் நிறைய இருக்கு நம்ம ஊர்ல. ஓகேங்களா, நிறைய என்ஜிஓஸ் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலேஜ்லயோ ஸ்கூல்ஸ்லயோ அல்லது வேற பொது இடங்கள்லயோ பாத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ரீயா கோச்சிங், ஓகேவா, வாரத்துல ஒரு நாள் போடுவாங்க. ஓகேங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு எங்கேயாவது ஒரு இடங்கள்ல படிச்சிருக்கலாம், கொஞ்சமா எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க. இவங்க போட்ட எஃபர்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு thirty percentage of the efforts போட்டிருக்கலாம். ஓகேங்களா, போட்டிருக்கலாம் அசம்ஷன். ஓகே, அப்போ வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்ல காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா காலேஜ் ஃப்ரெஷர்ஸா இருந்திருப்பாங்க. அவங்க இப்பதான் நிறைய ஒரு சில சூழ்நிலை காரணமாக கொஞ்சமா தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஃபுல் ஃபிளெஜ் அதான் சொன்னேன், படிக்கணும் டெஸ்ட் போடணும், படிக்கணும் டெஸ்ட் போடணும், இதுதான் வந்து ஃபுல் ஃபிளெஜ்ஜா படிக்கிறது. அந்த விஷயத்தை இவங்க தவற விட்டுருப்பாங்க. ஓகே, அதான் ஜஸ்ட் ட்ரை பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்க, ஜஸ்ட் ட்ரை அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேங்களா, இது ஒரு கேட்டகரி பீப்புள். இவங்க thirty percentage of the efforts போட்டிருக்காங்க. அடுத்த கேட்டகரி பீப்புள், நான் இந்த பாருங்க குரூப் ஃபோர் எல்லாருமே ஃபெயிலான கேண்டிடேட்ஸ் பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஓகே, எனக்கு வேலை கிடைக்காத கேண்டிடேட்ஸ் தான் மூணு கேட்டகரி நான் பிரிச்சிருக்கேன். வேலை கிடைச்சவங்க பத்தி நம்ம பேச போறதே இல்லை. அவங்க வேலை கிடைச்சு செட்டில்டு, அவங்க அவங்க என்ன யோசிப்பாங்க, இப்ப நம்ம ஆயிரத்தி எட்டு விஷயம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஓகே, வேலை கிடைக்கல, எனக்கு ரேங்க் வரலங்கிறது நம்ம இதை யோசிச்சுட்டு இருப்போம். அடுத்து என்ன எக்ஸாம் இருக்கு, என்ன படிக்கணும் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா வேலை கிடைச்சவங்க என்ன யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்ன போஸ்டிங் வாங்கலாம், எந்த மாவட்டத்துல வாங்கலாம். ஓகே, நம்ம என்னுடைய ஃப்ரெண்டே ஆக்சுவலா நண்பரே பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா டூ டிஜிட் ரேங்க் எடுத்திருந்தாரு. அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன யோசிக்கிறாரு அப்படி பாத்தீங்கன்னா, அவர் குரூப் டூ மெயின்ஸ் எழுதிருக்காரு. ஓகே, குரூப் ஒன் அவருக்கு பாசிபிலிட்டி, குரூப் ஒன் மெயின்ஸுக்கு படிச்சுட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டியும் அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, டூ டிஜிட் ரேங்க் வந்தனால விஏஓ சூஸ் பண்ண போறேன், விஏஓல எந்த டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணலாம், புரியுதா புரியுதா? எந்த டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணா நம்மளுடைய நம்மளுடைய நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு இது இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஓகே புரியும் நினைக்கிறேன். ஓகே, அந்த இதுக்காக அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ எந்த மாதிரி வந்து வேலை கிடைச்சவங்களோட திங்கிங் இப்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கும். அவங்க நிறைய மீம்ஸ் கூட வந்திருக்கும். ஓகேங்களா, அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லிட்டு ஒரு படத்துல, அரசு படத்துல வடிவேலு வந்திருக்க மாதிரி அவங்களுடைய ஒரு கெத்தே வேற மாதிரி போயிருக்கும். அவங்க லைஃப் ஸ்டைலே நம்ம மாறப்போது அவங்க அவங்க வேற ஒரு உலகத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ் எனக்கு சேஃப், நான் சேஃப் ஜோன்ல இருக்கேன், ஜூனியர் அசிஸ்டன்டோ விஏஓ டைபிஸ்ட் ஏதாவது ஒன்று கிடைச்சிட்டு இருக்கிறவங்களை பத்தி நம்ம பேச போறது இல்ல. எனக்கு ரேங்க் வரல, எனக்கு பார்டர்ல இருக்குது, எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அவங்கள பத்தி தான் பேசணும்னா அந்த கேட்டகரி பீப்புளை தான் நான் என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு மூணா பிரிச்சிருக்கேன். அப்போ சும்மா எழுதுறவங்க அவங்க கண்டிப்பா கிடைக்காது. ஓகே, ஜஸ்ட் ட்ரை பண்ணவங்களுக்கு கொஞ்சமா வந்திருக்கும். ஓகே, ஒரு என்ன என்ன சொன்னா ஒரு நூத்தி நாற்பது கொஸ்டின் போட்டிருப்பாங்க, ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சு கொஸ்டின் அல்லது ஒரு நூத்தி இருபது கொஸ்டின் போட்டிருப்பாங்க. சார் நான் இவ்வளவு கொஞ்சமா தான் படிச்சேன், அதுக்கே நான் இவ்வளவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இருப்பாங்க. ஓகே, அடுத்த ஒரு கேண்டிடேட் இவங்க ஃபெயில் ஆயிருப்பாங்க, ஆனா இவங்க அநியாயத்துக்கு படிச்சிருப்பாங்க. சீரியஸ் கேண்டிடேட்ஸ் இவங்க தான். ஓகேங்களா, சீரியஸா உட்காந்து படிச்சிருப்பாங்கப்பா, கண்டிப்பா இவங்க படிச்சிருப்பாங்க. இவங்களோட எஃபர்ட்ஸ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போடலாம். அந்த அளவுக்கு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு நாள் முழுவதும் படிப்பதற்காகவே ஒதுக்கிட்டு வாரத்துல ஒரு நாள் டெஸ்ட் எழுதிட்டு டெஸ்ட் ரிவிஷன், அதாவது read revision retest, read revision retest, triple R formula. அந்த ஃபார்முலா ரிப்பீட் ரிப்பீட்டடா நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்து சீரியஸா படிச்சிருப்பாங்க. ஆனா இவங்க வந்து ஜஸ்ட் மிஸ்ல தவற விட்டுருப்பாங்க. ஒரு சில பேர் ஒரு கொஸ்டின்ல தவற விட்டவங்க இருப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு நாலு டு அஞ்சு அதான் இந்த ரேஞ்சில் இருப்பாங்க. ஒரு கொஸ்டின்ல இருந்து அஞ்சு கொஸ்டின் தப்பு பண்ணதுனால இவங்க அந்த ரேங்க் உள்ள இருக்க மாட்டாங்க. ஓகேவா, புரியுதா? புரியுதா? ஒரு கொஸ்டின் அதாவது ஒரு அஞ்சு கொஸ்டின், இந்த அஞ்சு கொஸ்டின் தவற விட்டதுனால, நான் தப்பு பண்ணதுனால நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு அந்த சேஃப் ரேங்க் வரல. நம்ம அகாடமியில ஒரு மாணவர், ஓகேவா, அவரே என்ன பண்ணிட்டாரு பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறவருப்பா. நம்ம டெஸ்ட் பேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பரா எழுதினாரு, ரொம்ப நல்லா பண்ணாரு. அவரோட அவருக்கு ரேங்க் எல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம், கண்டிப்பா ஒரு டூ டிஜிட் த்ரீ டிஜிட் ரேங்கா எடுத்துட்டு வரலாம்னு நினைச்சோம் ஓவரால் ரேங்க்ல. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசால்ட்டா ஒரு ஏழு கொஸ்டின் ஏழு கொஸ்டினை ஓஎம்ஆர் ஷேட் பண்ணும் போதே மாத்தி மாத்தி ஷேட் பண்ணிட்டார். போச்சா? அப்ப ஏழு கொஸ்டினுமே ஓரளவுக்கு அவருக்கு தெரிஞ்ச கொஸ்டின், அட்டன் பண்ணக்கூடிய கொஸ்டின் தெரிஞ்சது. ஓகே, அந்த கொஸ்டின் ஆன்சர் தெரியும். ஆனா அவர் ஷேட் பண்ணது எல்லாமே மாத்தி மாத்தி, அதாவது நம்பரை மாத்திட்டு இங்க வேற. நீங்க நிறைய பேர் அனுபவப்பட்டிருப்பீங்க எக்ஸாம், இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் எக்ஸாம்ல அனுபவப்பட்டிருப்பீங்க. நம்ம ஒரு நூத்தி நாற்பத்தஞ்சாவது கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கு ஆன்சர் சீன் நினைப்போம். ஆனா இங்க நம்ம ஷேட் பண்றது நூத்தி நாற்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு நம்ம சீன் ஆன்சர் ஷேட் பண்ணுவோம். அப்போ அதுக்கடுத்து அடுத்தடுத்து நம்ம கொஸ்டின் ஆன்சரே, அந்த கொஸ்டின் நம்பரே பார்க்காம ஷேட் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே சீக்வன்ஸா என்ன இருக்குன்னா நிறைய தப்பு இருந்திருக்கும். அப்போ ஒரு மாணவர், நான் சொல்றது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு மாணவர் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டார். ஓகே, அவர் என்ன ஓஎம்ஆர் பிராக்டிஸ் ஒழுங்கா இல்ல, கவனக்குறைவு, எக்ஸாம் ஹாலுக்குள்ள போய் டென்ஷன், பதற்றம், ஏகப்பட்ட விஷயம். அப்போ அந்த ஏழு கொஸ்டின் போச்சா? இப்ப ஏழு கொஸ்டினை யோசிச்சு பாருங்க. அவர் ஏழு கொஸ்டின் அவருடைய வாழ்க்கையே வந்து என்ன சொன்னா இந்த அரசு வேலை இந்த வருடம் இழந்ததற்கான ஒரு ஒரு தவறுதலா ஆகி போச்சு. அப்போ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து விட்டுருப்பாங்க. ஓகே, ஆனா அவங்க எல்லாம் படிச்சவங்க தான், நல்லா படிச்சவங்க தான். ஓகே, அப்போ இந்த மாதிரி கேண்டிடேட் இருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் ரொம்ப சீரியஸா உட்கார்ந்து அவ்வளவு எஃபர்ட்ஸ் போட்டு படிச்சவங்க. இந்த ஒன்னு டு அஞ்சு இந்த கொஸ்டின்ஸ், ஓகே, மார்க் சொல்ல கொஸ்டின், இவ்வளவு கொஸ்டினை தவற விட்டதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ரேங்க், சேஃபான ரேங்க் வந்து தவற விட்டாங்க. ஸோ அது அதுக்குள்ள போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. ஓகே, அப்போ இதுதான் வந்து மூணு கேட்டகரி பீப்புள். இப்போ நீங்க இதுல எந்த கேட்டகரி பீப்புள் அப்படிங்கிற விஷயம் அது உங்களுக்கு தான் தெரியும். ஓகேங்களா, இதுல நான் வந்து ஃபர்ஸ்ட் கேட்டகரியா, செகண்ட் கேட்டகரியா, தேர்ட் கேட்டகரிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். ஓகே, சீரியஸ் கேண்டிடேட்ஸும் ஏதாவது ஒரு சில சப்ஜெக்ட் படிக்காம விட்டுருக்கலாம். ஓகே, இது நான் லேகா இருந்திருக்கலாம். அதான் சொன்னேன், டெஸ்ட் பிராக்டிஸ் நல்லா படிப்பாரு, டெஸ்ட் பிராக்டிஸ் ஒழுங்கா பண்ணாதனால என்ன ஆகி போச்சு, ஓஎம்ஆர் பிராக்டிஸ் இல்லாதனால என்ன ஆகி போச்சு, ஏழு கொஸ்டின் போச்சு. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன. அப்போ இந்த தப்பை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடுத்த வருடங்கள் பண்ணக்கூடாது. அப்போ இந்த மூணு கேட்டகரி பீப்புள் இப்போ என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லிடுறேன். Okay, just one second.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று டு அஞ்சு கொஸ்டின். ரைட். இப்போ இந்த மூணு கேட்டகரி பீப்புள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சும்மா எதுவுமே இல்லை, எங்க அப்பா சொன்னாரு, எங்க மாமா சொன்னாங்கிறதுக்காக நான் படி நான் வந்து எக்ஸாம் எழுத போனேன் அப்படிங்கிறவங்க அந்த எக்ஸாம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். ஓகே, குரூப் ஃபோர் என்ன எக்ஸாம், என்ன வேலைக்கான எக்ஸாம், என்ன சிலபஸ் இருக்குது, ஓகே, எத்தனை யூனிட் இருக்குது, இதுல எத்தனை கொஸ்டின் கேட்குறாங்க, எந்த யூனிட்ல மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஸ்டின் கேட்குறாங்க, கொஸ்டின்ல எத்தனை டைப் இருக்குது, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பேசிக்கா தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பா நீங்க ஒவ்வொரு டாபிக்கா படிக்க ஆரம்பிக்கணும். முழு நேரமா நீங்க படிக்க உட்காரணும். ஓகே, அதுதான் வந்து நீங்க செய்யக்கூடிய முதல் வேலை. அதுக்கப்புறம் நீங்க படிச்சதுக்கு அப்புறம் அதை ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும், வேற வேற விஷயங்கள் இருக்கு. அப்போ சும்மா எழுதுறவங்களுடைய முதல் ஸ்டெப் நீங்க எக்ஸாம்னா என்ன தெரிஞ்சுக்கணும். ஓகே, எக்ஸாம் பத்தின டீடைல்டு அனலைசிஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், எக்ஸாம் பேட்டர்ன் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும், படிக்க ஆரம்பிக்கணும் முதல் படியாக. அடுத்து ஜஸ்ட் ட்ரை பண்ணிருப்பான் பாருங்க, அவனுக்கு எக்ஸாம் பேட்டர்ன் தெரியும். ஓகே, எந்த யூனிட்ல எப்படி கேட்கறாங்க தெரியும், கொஸ்டின் டைப்ஸ் தெரியும், ஓரளவுக்கு அவன் எஃபர்ட்ஸ் போட்டிருக்கான், தேர்ட்டி பர்சன்ட் எஃபர்ட்ஸ் போட்டிருக்கான்ல, அப்ப ஏதோ அவனுக்கு எக்ஸாம்னா இதுதான் அப்படின்னு தெரியும். அப்ப இவன் என்ன சார் பண்ணணும், நான் நான் இந்த கேட்டகரி பீப்புள் சார், நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அடுத்த கட்டமாக எதுல லேகா இருந்தீங்கன்னா, எந்த யூனிட் உங்களுக்கு புரியலையோ அதை மீண்டும் படிக்க ஆரம்பிங்க. ஃபுல் ஃபிளெஜ்ஜா உங்களுடைய வேலை, காலேஜ் போயிருக்கலாம், வேலை போயிருக்கலாம், இனி வருங்காலங்களில் எக்ஸாம் கால் ஃபார் வரதுக்கு முன்னாடி நீங்க படிக்கணும்னா ஃபுல் ஃபிளெஜ்ஜா ஒரு ஒரு நிறுவனத்துல நம்ம வந்து என்ன செய்யணும்னா கரெக்டா அந்த கிளாஸை கவனிச்சு அதுல என்ன சொல்றாங்களோ அதை நோட்ஸ் எடுத்து அதற்கான சிலபஸ் வச்சு டெஸ்ட் எழுதி ஸ்கூல் புக்கையும் படிக்கணும், நோட்ஸையும் படிக்கணும், டெஸ்ட் கொஸ்டின் டிஸ்கஷன் எல்லா விஷயத்தையும் முழு நேரம் உங்களுடைய வாழ்க்கையை படிப்பதற்காக செலவு பண்ணணும். ஓகேங்களா? இல்லை சார் கண்டிப்பா வேலை பார்க்கணும் அப்படின்னா வேலை பார்த்துட்டு அதிகமான நேரத்தை படிப்பதற்காக இப்பவே ஸ்டார்ட் பண்ணணும். பாதி பேர் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஜஸ்ட் ஜஸ்ட் ட்ரை மக்கள் என்ன பண்ணிருப்பாங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும்போது படிக்க ஆரம்பிச்சிருப்பான். ஜூலை மாசம் நமக்கு எக்ஸாம் நடந்ததா ஒரு என்ன ஒரு மே மாசம் அப்படின்னா ஏப்ரல் மாசம் தான் அவன் படிக்கவே ஆரம்பிச்சிருப்பான். ஓகே, ஆனா நல்லா படிச்சிருப்பான். ஓகே, அது வேற விஷயம். ஆனா இந்த ஏப்ரல் மாசம் மே மாசம் படிச்சாலும் ரெண்டு மாதம் மூணு மாசம் தான் டைம் இருந்திருக்கும். அதனால வந்து இந்த போதிய இதை படிக்க முடியாது. வாஸ்ட் சிலபஸ், பெரிய சிலபஸ். இந்த இடம் குரூப் ஃபோர் கொஸ்டினும் மாடரேட் டு டிஃபிகல்ட் அந்த லெவல்ல இருந்தது. அதனால இந்த பசங்க இப்பவே நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஒவ்வொரு யூனிட்டையும் சிலபஸ் வைஸ் டீகோட் பண்ணிட்டு ஒவ்வொரு புக்ஸையும் படிக்க ஆரம்பிக்கணும். சார் சரி சார், இவங்கெல்லாம் வந்து அவன் அவங்க அந்த கேட்டகரி பீப்புள் தான், அவன் இப்போதான் என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இவங்க தான் வந்து இப்போ நல்லா படிக்க ஆரம்பிக்கணும். நாங்க என்ன சார் பண்ணணும்? சீரியஸ் கேண்டிடேட்ஸ் நாங்களாம் நல்லா படிச்சுட்டு தான் சார் இருந்தோம். அஞ்சு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் தான் போயிடுச்சு சார். எனக்கு மேபி நான் பார்டர் இருக்கிறேன், மேபி கவுன்சிலிங் என்னை கூப்பிட்டாலும் வாய்ப்பு இருக்கு சார். இப்படி தான் இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க போன வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ எக்ஸாம்ல என்ன தப்பெல்லாம் பண்ணீங்க? ஓகே, நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் ஏழு கொஸ்டின் தவறு பண்ண, அப்ப அவர் என்ன பண்ணணும்? திருப்பி அதே மாதிரி அவர் அவர் படிக்கிறதுல எந்த தப்புமே பண்ணல, படிக்கிறதெல்லாம் நல்லா தான் படிச்சேன். ஓகே, எந்த கேள்வி கேட்டாலும் ஓரலா கேட்டா டக்கு டக்குன்னு சொல்லுவார், எந்த பாடல் கேட்டாலும் சொல்றாரு. ஆனா ஓஎம்ஆர் பிராக்டிஸ் இல்லை, ஒரு கேர்லெஸ். ஓகே, என்ன ஓஎம்ஆர் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். அப்போ இந்த தப்பெல்லாம் அவர் என்ன செய்யணும், அடுத்த வருஷம் பண்ணக்கூடாது. இன்னும் ஒரு சில பேர் தான் இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து மக்க படிச்சே இருப்பாங்க. அவனுக்கெல்லாம் அசஸ் அண்ட் ரீசன் கொஸ்டின் போச்சு. ஓகே, கூற்று காரணம் கொஸ்டின் அவனால ஆன்சர் பண்ணவே முடியல. அப்போ அதெல்லாம் தாண்டி அப்போ அவன் மக்கப் பண்ணாம புரிஞ்சு படிக்க ஆரம்பிக்கணும். ஓகே, அப்போ இந்த கேட்டகரி பீப்புள் இனிமேல் அந்த ரீட், ரிவைஸ், ரீடெஸ்ட் அந்த ஃபார்முலாவை மேலும் ஸ்ட்ராங் பண்ணணும். எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எஃபர்ட்ஸை நீங்க என்ன பண்ணணும்னா தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் எஃபர்ட்ஸா நீங்க மாத்தணும். ஓகே, தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் ஏன் நூறு பர்சன்டேஜ் கூட வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பர்சன்டேஜ் எஃபர்ட்ஸை நீங்க மாத்திக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. ஓகேங்களா? அதுதான் சொன்னேன், இந்த ஃபார்முலாவை கண்டிப்பா நீங்க வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். முழு நேரமா இன்னமும் நீங்க எந்த விஷயத்துல லேகா இருக்கீங்களோ அதை படிங்க. போன தடவை கொஸ்டின் எடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் எடுத்து பாருங்க. நான் இந்த கொஸ்டின் தான் தப்பு, அப்ப நான் எது தெரியும், நான் பாடல் படிக்கிறதா லேகா இருக்கிறேன், இலக்கண குறிப்புல எனக்கு கஷ்டமா இருந்தது, தமிழ் கூட ஓகே தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் போட்டேன், தொண்ணூறு கொஸ்டின் போட்டேன். ஜிஎஸ் வாங்க, ஜிஎஸ்ல எனக்கு மேக்ஸ் குரூப் ஃபோர் மேக்ஸ் சுத்தமாக ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்ப அதுல நான் மேலும் ஸ்ட்ராங் ஆகணும். பாலிட்டி கஷ்டமா இருந்தது, ஜியாகிரபி கஷ்டமா இருந்தது, எதை கஷ்டம் நினைச்சீங்களோ அதை மேலும் ஒரு உந்துதலா வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நான் சொல்லிக்கிறேன், தோல்வி அடைந்தவரைக்கும் இது யாருமே வருத்தப்பட வேணாம். இந்த தடவை எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்க ஒரு பத்தாயிரம் ரேங்க், பத்தாயிரம் பேர் பாஸ் ஆயிருக்காங்களா, பத்தாயிரத்தி நூறு பேர், அவங்க எல்லாரும் சேஃப் நினைச்சிட்டு இருக்காங்களா? இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட அதுல ஒரு நாற்பது சதவீதம் டு அறுபது சதவீதம் பீப்புள் ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி தோத்தவங்களா தான் இருப்பாங்க. அதுதான் நிறைய ஒரு ஃபேமஸான டயலாக் கூட இருக்கும், இன்று வெற்றியாளர்கள் இதுக்கு முன்னாடி கண்டிப்பா தோல்வி அடைந்தவர்களா தான் இருக்க முடியும். அந்த டயலாக் தான் நீங்க நிறைய ஷார்ட்ஸ்ல கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த விஷயத்தை நீங்க தெளிவா மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகே, அவங்க வந்து உடனே தான் வெற்றி அடையல, அவங்க நிறைய தோல்விகளை வந்து சந்திச்சிருப்பாங்க. ஓகே, நிறைய தோல்விகளை சந்திச்சதுனாலதான் இப்ப வெற்றியாளராக இருக்கிறாங்க. அப்ப நீங்களும் என்ன செய்யணும், அந்த தோல்விகளை சந்திச்சு அந்த தோல்விகளை அக்செப்ட் பண்ண பழகிக்கணும். ஓகே, அந்த தோல்விகளை ஓகே நான் தோத்துட்டேன் ஒத்துக்கணும். ஓகே, ஒத்துட்டு நான் அடுத்த முயற்சியில நான் வெற்றி அடைவேன். அதனால தான் தம்ப்நெயிலே நான் கீழே ஒரு லைன் கொடுத்துருக்கேன். ஓகே, அடுத்த எக்ஸாம்ல கண்டிப்பா அரசு வேலை வாங்கணும். ஓகே, அதுதான் உங்களுடைய வேலை. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் என்ன எக்ஸாம், குரூப் ஃபோர் எப்போ வருது, குரூப் ஒன் எப்போ வருது, டெக்னிக்கல் போஸ்ட் எவ்வளவு இருக்குது, எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. என்ன செய்யணும் அதை மட்டும் ஃபோக்கஸா வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த விஷயங்களை நம்ம நம்ம அடுத்தடுத்த பிளானிங். ஓகே, அடுத்த குரூப் ஃபோருக்கு என்ன பிளான் பண்ணணும், அடுத்த குரூப் டூ எப்போ வருது, குரூப் ஒனுக்கு என்ன பிளான் பண்ணணும், அடுத்தடுத்து அடுத்தடுத்து நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம். ஓகேங்களா? நீங்க உங்க சைடு இருந்து உங்களுடைய எஃபர்ட்ஸ் மட்டும்தான். இந்த ஜீரோ இருக்கவே கூடாது, இந்த தேர்ட்டிலாம் இருக்கவே கூடாது, தேர்ட்டியை நைன்ட்டியா மாத்தணும். ஓகே, எயிட்டி ஃபைவ் நைன்டி நைனா மாத்திக்கணும். ஓகே, இது மட்டும்தான். இந்த மூணு கேட்டகரியில நீ நான் சார் நான் இந்த கேட்டகரி பீப்புள் சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தவங்க ஏதாவது இருந்தீங்கன்னா கமெண்ட் கூட மென்ஷன் பண்ணுங்க. சார் நான் ஃபர்ஸ்ட் கேட்டகரி, நான் செகண்ட் கேட்டகரி, நான் தேர்ட் கேட்டகரி சொல்லிட்டு கமெண்டை மென்ஷன் பண்ணுங்க, பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்து உங்களுக்கான இந்த ரிசல்ட்டுக்கான அனலைசிஸ் வீடியோவும் உங்களுக்கு தேவையான வீடியோக்களும் அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் பதிவிடுறோம். ஓகேங்களா? Thank you.